அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா. ஸோ அப்ப வந்து அந்த வாய்கள் வந்து வெறும் காத்தை தான் வந்து அது குத்துற மாதிரியான ஒரு இது ஏற்படுது. ஸோ அப்ப வந்து இவங்களுக்கு எந்த ஒரு அடியும் படலை, இவங்க வந்து ஈஸியா அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்ப வந்து ஜோனத்தனுக்கு வந்து ரொம்ப குழப்பமாவே இருக்கு, பசில்டா இருக்கு. அது என்ன சொல்லுது, ஏன் இந்த உலகத்துக்கு வந்து இது ப்ரூவ் பண்றது அவ்வளோ கடினமா இருக்குது? ஒரு பறவைக்கு நீ சுதந்திரமா இருக்க அப்படின்றத அது தானே தெரிஞ்சுக்கிறது, தனக்கு தானே ப்ரூவ் பண்ணி தெரிஞ்சுக்கிறது. ஸோ இது வந்து சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா இந்த உலகத்துல எவ்வளவு ஒரு கடுமையான விஷயமா இருக்குது. வெறும் பிராக்டிஸ் பண்ணா போதும், பிராக்டிஸ் பண்ணி தனக்கு தானே நிரூபிக்க முடியும், நிரூபித்துக் கொள்ள முடியும். என்னன்றது, நான் சுதந்திரமானவன், நான் ஃப்ரீ, நான் வந்து இந்த உடல் கூட்டுக்குள்ள, இந்த உடல் கட்டமைப்புக்குள்ள அடைப்பட்டவன் கிடையாது அப்படின்றத வந்து என்னால வந்து எனக்கு நானே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுதான் வந்து நமக்கு பிஎம்சியோட நோக்கம் கூட என்ன சொல்றாங்கன்னா, பிஎஸ்எஸ்எம்ல கூட நீங்க வந்து ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்டா இருங்க, நீங்களே ப்ரூவ் பண்ணிக்கோங்க, நீங்களே அது உண்மையா இல்லையான்னு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்க. நீங்க ஏன் மத்தவங்க சொல்றாங்க அது கரெக்டா இருக்குமா இல்லையா அப்படின்றத ஏன் நீங்க கெஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? சரி பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இதை அக்செப்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, அதை ஏன் நீங்க பண்றீங்க? நீங்களே ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி ஆய்வு செய்யுங்க, பிராக்டிஸ் பண்ணுங்க, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் உண்மையை நீங்களே தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றதுதான் நமக்கு வந்து இந்த பிஎம்சில அந்த பத்ரி சார் வந்து சொல்ற மெயினான திங், அது மெயினான விஷயம் அதுதான். ஸோ அதுதான் வந்து இந்த ஜோனத்தனும் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பிராக்டிஸ் மூலமா கொஞ்சம் டைம் ஒதுக்கி பிராக்டிஸ் பண்றது மூலமா தனக்கு தானே நிரூபிச்சு கொள்ளலாம், நான் வந்து சுதந்திரமானவன் தான் அப்படின்றத நிரூபிச்சு கொள்ளலாம். ஏன் அதை வந்து ப்ரூவ் பண்றது, இந்த உலகத்துக்கு ப்ரூவ் பண்றது இவ்வளவு கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்லிட்டு இருக்கு. ஸோ அதுதான் பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, பிசிக்கல் ஹெல்த்தையும் நம்ம கவனிச்சுக்கணும். நம்ம வந்து உடல் வந்து நமக்கு வந்து ஒரு வெயிட் போட்டுருச்சா, ஒபிசிட்டி வந்துச்சா, இல்லை ஏதாவது இருக்கா, நம்ம செடென்டரி லைஃப்ல இருக்குமா, கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும் நம்ம உடலுக்காக. நம்ம மனதுல வந்து ரொம்ப டென்ஷனா இருக்கா, தேவையில்லாத எண்ணங்கள் வந்துட்டு இருக்கா, நமக்கு தூக்கம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் இருக்கா, சரி கொஞ்சம் நேரம் உங்களோட ஸ்பெண்ட் பண்ணுங்க, அவங்க ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஸ்பெண்ட் பண்ணி நீங்க வந்து தியானம் பண்ணுங்க, அந்த மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு அந்த அந்த ஒரு ரிப்பீட்டடா ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் இருந்துட்டே இருக்கு அப்படின்னா, அப்போ அதை வந்து நம்ம என்ன பண்ணோம், அதுக்கான லெசன்ஸ் என்னவோ அதை லேர்ன் பண்ணிட்டோம்னா அந்த ப்ராப்ளம்ல இருந்தே வெளிப்படலாம். இப்படி எல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுத்தாலும் அதை நம்ம செஞ்சு பிராக்டிஸ் பண்ண நமக்கு தெரிஞ்சிட போகுது உண்மையா பொய்யான்னு. ஆனா அதை தான் நம்ம தடை போட்டுட்டு நம்ம அதை செய்யாமலே இருக்கோம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து இது ஜோனத்தனுக்கும் வந்து ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ ஃபிளெச்சருக்கு இப்போதைக்கு ஒன்றும் புரியல, எனக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல, நீ உலகத்தை பத்தி ஊரை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு நினைச்சிட்டு திரு திருன்னு முழிச்சுட்டே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஏன்னா இது ஃபுல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. அது எங்க இருந்தது, ஃபர்ஸ்ட் ஒண்ணு ஹையர் பிளேன்ஸுக்கு போயிருந்தது, எங்கேயோ வேற ஒரு டைமென்ஷனுக்கு போயிடுச்சு. அதுவே என்னன்னு அதால புரிஞ்சிக்க முடியல. அது வந்து திரும்ப வந்து பூமிக்கு அதே கிளிஃப்க்கு அடிபாகத்துல அது அங்க இருக்குது. அதுவும் சரி என்ன இது, நம்மளை சுத்தி கூட்டம்லாம் கூட்டிட்டு என்னென்னமோ பேசுறாங்க, நம்ம இறந்து போயிட்டோம்னு பேசுறாங்க, உயிரோடு வந்துட்டேன்னு பேசுறாங்க, அது ஒரு குழப்பம். மறுபடியும் வந்து திரும்ப இது ஒரு சீன் சேஞ்ச் ஆயிட்டு இங்கே வந்துட்டோம். ஸோ இது என்ன, இது என்ன நடக்குது அப்படின்றதே வந்து அதை வந்து அதுக்குள்ள அந்த அந்த தாட் சிங்க் ஆகிறதுக்கும் அதை புரிஞ்சு கொள்றதுக்குமே முடியல. அப்ப அது என்ன கேக்குதுன்னா ஜோனத்தன் கிட்ட, ஜோனத்தன் நீ என்ன பண்ண, நம்ம எப்படி இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஜோனத்தன் சொல்லுது, நீ தானே சொன்ன, சரி நான் எனக்கு எந்த ஆட்சேபமும் இல்லை, நான் வந்து அங்க மாப்ல இருந்து நான் அந்த கூட்டத்துல இருந்து நான் வந்து தள்ளி போறதுக்கு நான் எனக்கு விருப்பம் தான், நீ தானே சொன்ன. ஆமா நான் சொன்னேன், ஆனா நீ என்ன பண்ண, எப்படி நம்ம இப்படி வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, மத்த விஷயம் போலதான் ஃபிளெச்சர், பிராக்டிஸ் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது காலையில சரின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி கொஞ்சம் யோசிச்சுட்டே அந்த மாதிரி இருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா வந்து காலை பொழுது ஆகுது. ஸோ மார்னிங் ஆன உடனே அந்த ஃபிளாக்ல இருக்கிற அந்த கும்பல்ல இருக்கிற எல்லாரும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மறந்துட்டாங்க நேற்று நடந்த விஷயம். அதை வந்து அவ்வளவா தூங்கி எழுந்தோடனே கொஞ்சம் மறந்துட்டு அவங்க ஒரு மூர்க்கத்தனமான பைத்தியக்காரத்தனமான ஒரு செயலை செஞ்சாங்க இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் அவங்களுக்கு அந்த நினைவு மறந்துடுது. அதை பத்தி அவ்வளவா நினைவுல இல்லை அவங்களுக்கு, அந்த கூட்டத்துல இருக்கிறவங்களுக்கு. ஆனா ஃபிளெச்சருக்கு வந்து உறுதியா அது எல்லாமே ஞாபகம் இருந்தது அடுத்த நாள். ஸோ ஃபிளெச்சர் சொல்லுது, ஜோனத்தன் நீ வந்து பிகினிங்ல ஆரம்பத்துல என்கிட்ட ஒண்ணு சொன்ன இல்லையா, அதாவது நீ கத்துக்கிட்டு நீ மேம்பட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் உன்னோட ஃபிளாக்கு நீ ரிட்டர்ன் ஆகணும், நீ மறுபடியும் திரும்பி போகணும், அவங்களுக்கெல்லாம் கத்துக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொன்ன இல்லையா அப்படின்னு உடனே ஜோனத்தன் சொல்லுது, ஆமா நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஃபிளெச்சர் சொல்லுது, எனக்கு ஒரு விஷயம் புரியல, உன்னால எப்படி அவங்க கிட்ட அன்பு செலுத்த முடியுது? அது வந்து உன்னை தாக்கி உன்னை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமா வந்த அந்த மாப், அந்த அந்த கூட்டம், அது மேல உன்னால எப்படி உன்னால அன்பு செலுத்த முடியுது, எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபிளெச்சர் சொல்லுது. ஏன் ஜோனத்தன் என்ன சொல்லுது, ஓ ஃபிளெச்சர், நான் வந்து எதை சொன்ன நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட, நான் அன்பு செலுத்தணும் அப்படின்றது இந்த ஒரு ஹேட்ரட், இந்த ஒரு அந்த ஒரு வெறுப்பு அதன் மேல கிடையாது, அந்த கெடுதல் நினைக்கிற அந்த ஒரு ஒரு குணம் இருக்கு இல்லையா, அதை நேசிக்க சொல்லல நானு. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நீ வந்து அந்த ஒவ்வொரு சீகல்குள்ள இருக்கிற ஒளிஞ்சிட்டு இருக்க அந்த உண்மையான தன்மையை தான் நீ நேசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஒவ்வொருத்தருக்குள்ளேயே இருக்கிற உண்மையான அந்த சுயம், உண்மையான தன்மை என்னவோ அதை தான் நேசிக்க சொல்லி சொன்னேன். அவங்களுக்கு நீ அதை பாக்குற, நீ அதை நேசிக்கிற, அவங்களுக்கும் அது புரியணும், அவங்களும் உணரணும், அவங்களுக்கும் அந்த மாதிரி பாக்குறதுக்கு நீ சொல்லி கொடுக்கணும், அதை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் நான் அன்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுவும் ஒரு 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 கற்றல் தான், அது வந்து ரொம்ப ஸ்கில், அது ஒரு ஸ்கில் தான் அது. அதை நீ கத்துக்கிட்டேன்னு வை, அதுவும் உனக்கு ரொம்ப ஃபன்னா இருக்கும், ரொம்ப ஜாலியா இருக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜோனத்தன் வந்து சொல்லுது. அதுக்கப்புறம் ஜோனத்தன் என்ன சொல்லுது, ஃபிளெச்சர் எனக்கு ஞாபகம் இருக்கு என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு சீகலை பார்த்தேன். அந்த சீகல் எப்படி இருந்ததுன்னா, ரொம்ப இளமையோட யங்கா ஒரு ஆக்ரோஷம் ஆவேசமான ஒரு பறவை இருந்தது. அது பேர் என்னன்னா ஃபிளெச்சர் லிண்ட் சீகல் அப்படின்னு ஒரு சீகல் தான். அது வந்து அப்போதான் கூட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் வந்து அது வந்து அந்த கூட்டத்தோட விரோதம் பண்ணிட்டு வந்திருந்தது. அப்புறம் அந்த தனக்கு அப்படின்ற அந்த வந்ததுக்கு அப்புறம் அந்த கூட்டத்தில இருந்து விலகி வந்ததுக்கு அப்புறம் தனக்குன்னு ஒரு நரகத்தை உருவாக்கி கொண்டிருந்தது. அதோட செயல்கள், யோசனைகள் மூலமா, அது அந்த எண்ணத்தின் மூலமா தனக்குன்னு, அதாவது நம்ம என்னன்னா, நமக்கு வந்து அந்த நல்ல எண்ணங்கள் இருந்தா நம்ம சுத்தி நம்ம என்னன்னா நல்ல விஷயங்களை நம்ம உண்டாக்குவோம். நமக்கு தீய எண்ணங்கள் இருந்தா நமக்கு நாமளே மற்றவங்களுக்கு கெடுதல் ஏற்படுத்துறோமோ இல்லையோ, நமக்கு நாமே தீங்கு விளைவிச்சுக்கிறோம். இது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிலத்துல நம்ம ஒரு கிராப், ஒரு பயிர், நெற்பயிரோட விதைகளை நம்ம போடுறோம்னா அங்கிருந்து என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நெற்பயிர் தான் வரும். நாம ஒரு விஷச்செடியின் விதைகளை நம்ம போடுறோம்னா அங்கிருந்து விஷச்செடி தான் வரும். ஸோ இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே போலதான் நம்ம எண்ணத்துல வந்து நம்ம தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த ஒரு ஹாஸ்டிலிட்டி, அந்த ஒரு எனிமிட்டி, அந்த ஒரு தீங்கு, மத்தவங்க கிட்ட ஒரு பகை உணர்வை நம்ம வளர்த்துக்கிட்டே இருக்கிறோம். கோபம், பகை உணர்வு, இது மாதிரியான தீங்கான ஒரு எண்ணங்களை நம்ம வந்து விதைத்துட்டு இருக்கோம் நம்ம எண்ணங்கள்ல, நம்ம சொல்ல, நம்ம செயல்ல அப்படின்னும் போது அது என்ன ஒரு பிரதிபலனை வந்து உருவாக்கும், அது என்ன ஒரு அவுட்கம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு நாமே அதை செஞ்சுக்கிறோம். மத்தவங்களுக்கு இருக்கிறத விட நமக்கு வந்து அதிகமா அது வந்து கெடுதல் ஏற்படுத்தும் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம நல்ல எண்ணங்கள் வந்து சரி அவங்க அப்படிதான் பட்டவங்க, நம்ம என்ன பண்றது அதுக்கு போய் சரி அவங்களோட போட்டோம், அது நமக்கு ஏன் அதை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்மளோட நல்ல விஷயங்களை நம்மளோட நம்ம எப்படி நாம மேம்படுத்திக்கிறதுன்றதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா அது என்ன ஆகும், நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் தான் நமக்கு தரும். ஸோ நாம பாசிட்டிவான டைரக்ஷன்ல நம்ம போக ஆரம்பிச்சிருவோம், நம்ம வந்து முன்னேற்றம் அடைவோம். ஸோ அவங்கள பத்தி நமக்கு வந்து எந்த ஒரு விஷயமே இருக்க மனக்கசப்பு இல்லாம நம்ம வந்து ஃப்ரீயா இருப்போம் மனதளவுல. ஸோ அது வந்து நமக்கு நல்லது தானே. ஸோ அப்போ வந்து இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா கதைக்குள்ள வரலாம். ஸோ ஜோனத்தன் என்ன சொல்லுது ஃபிளெச்சர் கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு சீகல் வந்து கூட்டத்துல இருந்து வெளியேற்றப்பட்ட சீகல் வந்து ரொம்ப பகை குணம் கொண்டதாகவும் தனக்கான ஒரு நரகம் மாதிரியான சூழலை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. ஆனா இப்போ நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, அது இன்னைக்கு என்ன பண்ணிருக்குன்னா தன்னை சுற்றி தனக்கான ஒரு சொர்க்கத்தையே உருவாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம அந்த ஃபுல் அந்த கூட்டத்தை, அந்த முழு கூட்டத்தை வந்து அது வழி நடத்திட்டு இருக்குது அப்படின்றத வந்து அது சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து ஃபிளெச்சர் வந்து புரிஞ்சுக்கிச்சு. அதோட இன்ஸ்ட்ரக்டரை வந்து பார்த்துட்டு அது என்ன சொல்லுது, ஒரு அதுக்குள்ள ஒரு பயம் ஏற்படுது. அந்த பய உணர்வு ஏற்படுது. ஏன்னா அதோட உள்ளர்த்தம் என்ன, அது என்ன சொல்ல வருது அப்படின்றது இது வந்து நல்லா புரிஞ்சுக்கிச்சு. சோ அது என்ன சொல்லுது, நானா வழி நடத்திட்டு இருக்கேன் இந்த கூட்டத்தை, நீ என்ன சொல்ல நினைக்கிற, நீ என்ன மீன் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்புறம் இன்னொன்னு என்ன புரிஞ்சுக்கிச்சுன்னா, அப்ப நீ தான் வழிகாட்டி, நீ தான் வழி நடத்திட்டு இருக்க அப்படின்னா என்ன அர்த்தம், நான் இங்க இருக்க போறது இல்லை, நீ இனிமேல் நீ தான் வந்து அதை ஹேண்டில் பண்ண போற, நான் வந்து மறுபடியும் வேற வேலையா போறேன் அப்படின்ற அர்த்தம். சோ அது வந்து இல்ல இல்ல நீ வந்து விட்டுட்டு போக கூடாது, நீ என்னெல்லாம் நீ விட்டுட்டு போகாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபிளெச்சர் வந்து சொல்லுது. அப்புறம் வந்து அதுக்கு ஜோனத்தன் என்ன சொல்லுதுன்னா, நீ என்ன நினைக்கிற ஃபிளெச்சர், இந்த மத்த ஃபிளாக், உங்க ஃபிளாக்குக்கு நீ வழிகாட்டியா இருக்க, நீ வந்து தெளிவடைஞ்சிட்ட, உன்ன மாதிரி நிறைய உருவாயிட்டாங்க. ஆனா என்னோட தேவை இனிமே எங்கன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த ஃபிளாக் இன்னும் நிறைய இத மாதிரியான நிறைய கூட்டங்கள் இருக்கு இல்லையா, நிறைய பறவைகள் சேர்க்கை இருக்கு இல்லையா. சோ அங்க வந்து எனக்கு அங்க வந்து நான் தேவைப்படுறேன் இல்லையா, சோ அப்ப நான் ஏன் போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு இனிமேல் இன்ஸ்ட்ரக்டரே தேவையில்லை, நீ எல்லாத்தையும் கத்துக்கிட்டு நீயே வந்து மாஸ்டர் மாதிரி ஆயிட்ட, உனக்கு எதுக்கு இன்ஸ்ட்ரக்டர் இப்ப தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. சோ நீ வந்து அந்த வெளிச்சத்தை நோக்கி நீ உன் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்ட, நீ எல்லாத்தையும் கத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மேன்மை அடைஞ்சிட்ட, வளர்ச்சி அடைஞ்சிட்ட, ஞானம் பெற்றுட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. நானா அப்படின்னு சொல்லிட்டு ஃபிளெச்சர் வந்து இன்னும் அதுக்கு நம்பிக்கை இல்லை. நானா அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து வெறும் ஒரு சாதாரண ஒரு சீகல் தானே, என்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, நீ வந்து ஆனா நீ வந்து அப்படின்னு சொல்லும் போது ஜோனத்தன் சொல்லுது, நானா, நான் வந்து அந்த கிரேட் கல்லோட மகன், ஒன்லி சன், அதானே நீயும் சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அப்புறமா ஜோனத்தன் வந்து பெருமூச்சு விட்டுட்டு என்ன சொல்லுதுன்னு அந்த கடலை பாக்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்லுது, உனக்கு நான் இனிமே தேவையில்லை, நீ வந்து உன்னை நீயே ஆராய்ச்சிட்டே இரு, உனக்குள்ள நீ போ, உன்னை நீ வந்து தேடு அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஒவ்வொரு நாள் ஆக ஆக நீ இன்னும் மேம்பட்டுட்டே வரணும், நீ உனக்குள்ளான அந்த உள்ளார்ந்த தேடல் வந்து தினம் தினம் அதிகரிச்சுட்டே வரணும், உனக்குள்ள இருக்கிற அந்த எல்லையற்ற தன்மை அதை வந்து நீ எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபிளெச்சர் சீகல் கிட்ட சொல்லுது. அப்போ உனக்குள்ள அந்த ஃபிளெச்சர் இருக்கு இல்லையா, அந்த ஃபிளெச்சர் சீகல் தான் உனக்கு இனிமேல் குரு அப்படின்னு சொல்லிட்டு, இப்படி நமக்கு வந்து நம் சுவாசம் தான் நம் குரு அப்படின்னு சொல்ற மாதிரி உனக்குள்ள இருக்கிற ஃபிளெச்சர் தான் உன்னோட குரு, உன்னோட தேடலை நீ ஆரம்பி, ஸோ அதுல நீ கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் உன்னோட இன்ஸ்ட்ரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. நீ அதை தான் நீ புரிஞ்சுக்கணும், நீ அதை தான் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் அந்த அந்த சொல்லி முடிக்கிற அந்த நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா, ஜோனத்தனோட உடல் வந்து அப்படியே ஒரு ஒரு அதிர்வு ஏற்படுது, ஒரு தடுமாற்றம் ஏற்படுது அந்த ஜோனத்தனோட உடலுக்கு. அதுக்கப்புறம் வந்து அதுல இருந்து ஒரு ஒளி எழும்புது, பிரகாசம் வருது. அப்புறம் ஜோனத்தனோட உடல் வந்து டிரான்ஸ்பரண்டா மாறிடுது. அதாவது டிரான்ஸ்பரண்ட்னா ஒரு மக்களான ஒரு தன்மை, அதை வந்து அது கூட ஊடுருவி பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரியான டிரான்ஸ்பரண்டான கண்ணாடி எப்படி இருக்குது, ஸோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட இருக்கிற மாதிரி ஒரு மாற்றம் அடையுது. அதுக்கப்புறம் என்ன நடந்தது? ஜோனத்தன் போயிடுச்சா? என்ன நடக்குது? அது எங்கே போகுது? இதுக்கப்புறம் அந்த கூட்டத்தோட வழிகாட்டியா இந்த ஃபிளெச்சர் இருக்க போகுதா இல்லையா? கூட்டத்துல இருக்கிறவங்க மத்தவங்களை மாத்த போகுதா? இல்ல இது வந்து திரும்ப வந்து மறுபடியும் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி நிலையிலே வந்துடுதா அப்படின்றத வந்து நாம நாளைக்கு பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். ஓகே, இன்னைக்கான இந்த எபிசோட் வந்து இங்கேயே நிறைவு பண்ணிக்கலாம் நினைக்கிறேன் மாஸ்டர்ஸ்.